வீட்டு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் ஆலோசனைகளுக்கும் எங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸை அணுகவும். மற்றும் வீடு கட்டுமான சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐக்கனில் கிளிக் செய்யவும். இந்த முறை பாத் கர்கி விஷயத்தில் நாம் டைல்ஸை பற்றி பேசுவோம். பொதுவாக டைல்ஸை தவறாக ஒட்டுவதால் அவை உடைகின்றன. ஆனால் இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கலாம், அதாவது மிக அதிக வெப்பம். டைலை பொருத்தும் மேற்புறம் சமதளமாக இல்லாதிருத்தல், மிக அதிக எடை அல்லது அதன் மீது கனமான பொருள் விழுந்தாலும் டைலிற்கு சேதம் ஏற்படலாம். அதனால்தான் டைலை பொருத்தும் முன்பு நீங்கள் சின்ன சின்ன முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது கான்கிரீட் போடும் நேரத்தில் அவசரப்படக்கூடாது, அவை காய்வதற்கு நேரம் தர வேண்டும். பெரும்பாலும் அவசரப்படுவதால் தரையில் விரிசல் ஏற்படுகிறது, அது டைல்ஸை சேதப்படுத்துகிறது. உங்கள் வீட்டில் டைலிங் வேலை செய்வதற்கு முன்பு இவற்றை நிச்சயம் நினைவில் வைத்திருங்கள். வீடியோவை ஷேர் செய்யுங்கள். புதிய வீடியோஸ் பற்றிய அப்டேட்டிற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனில் கிளிக் செய்யுங்கள். பார்த்து கொண்டிருங்கள் பாத் கர்கி. வழங்குவோர் அல்ட்ராடெக்.